மாயன் மந்திரக்கல். பண்டைய காலத்தில் சிறப்பான ஒரு நகரம் வளன்பதி. அது அரசர் வீரசேகரனின் ஆட்சியில் வளமுடன் இருந்தது. அந்த நகரத்தின் சிறப்பு அதன் மந்திரக்கல். அந்த கல்லில் யாரின் முகம் பிரதிபலிக்கிறதோ அவருக்கு எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை அறியலாம். ஒருநாள் அரசர் தனது அமைச்சர்களுடன் மந்திரக்கல்லை பார்வையிட சென்றார். அங்கு அவன் பரிசோதிக்க ஒரு புதுமுகம் தேவைப்பட்டதால் அருகிலிருந்த ஒரு சிறுவன் அருணன் கல்லை நோக்கிப் பார்த்தான். திடீரென கல்லில் ஒரு மர்மமான காட்சி. அருணன் எதிர்காலத்தில் அந்த நகரத்தின் அரசனாக இருப்பதை அது காட்டியது. அதை பார்த்த அரசர் அதிர்ந்து போனார். இவன் ஒரு சாதாரண சிறுவன், இது எப்படி சாத்தியமாய் என்று யோசித்தார். பயந்து போன அமைச்சர்கள், அரசே, இவனை நகரத்திலிருந்து விரட்டிவிடலாம் என்றனர். ஆனால் அரசர் அதற்கு சம்மதிக்கவில்லை. ஆமாம், காலம் ஓட அருணன் அறிவில் மேம்பட்டவன் ஆனான். அரசர் முதுமையில் அவனது புத்திசாலித்தனத்தைக் கண்டு அருணனை தனது வாரிசாக அறிவித்தார். அந்த நாள் முதல் மந்திரக்கல்லின் சொல்வதெல்லாம் உண்மை என்பதற்கு அனைவரும் நம்பிக்கை வைத்தனர். ஒரு விதியை மாற்ற முடியாது, ஆனால் அதனை ஏற்று அதற்கேற்ப செயல்படலாம்.